Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கிச்சனுக்கு தேவையான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சில விஷயங்களுக்காக திடீர்னு டென்ஷன் ஆகும் சமைக்கும் போதே. அந்த மாதிரி எந்த டென்ஷனும் இல்லாமல் ஈஸியாக சமைக்கிறதுக்கான சில டிப்ஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும், நம்ம சமைக்கப்ப டென்ஷனே இல்லாமல் சமைக்கலாம். வாங்க அது என்னென்ன டிப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். Tip number 1. Tip number 1 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் நம்ம எப்போவுமே கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து 2 to 3 மினிட்ஸ்லேயே வந்து கருத்து போயிடும். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த கத்திரிக்காய் வந்து கருத்து போயிடும். தண்ணியில் போட்டு வைப்போம். அதுக்காக தண்ணியில் போட்டு வச்சாலுமே அவ்வளோ ஒன்றும் வெள்ளையாக இருக்காது. கொஞ்சம் நேரத்தில் வந்து கருப்பாயிடும், 10 நிமிஷத்துலேயே கருப்பாயிடும். ஆனால் நம்ம இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் போடுறது மூலயமா பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 1/2 an hour ஆனாலும் கலர் சேஞ்ச் ஆகாமல் நம்ம எப்படி கட் பண்ணி வச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி இல்லை அரிசி ஊற வச்ச தண்ணி எந்த தண்ணினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இந்த மாதிரி கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டு வச்சிங்க அப்படின்னா வந்து நீங்கள் கட் பண்ணி எப்படி போட்டிங்களோ அப்படியே வந்து இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசி கழுவுன தண்ணி இல்லை அரிசி ஊற வச்ச தண்ணி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். Next tip number 2. Tip number 2 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாம்பாருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வேக வைப்போம். அப்போது குக்கரில் இந்த மாதிரி பருப்பு போட்டு வேக வைக்கும்போது அது பார்த்திங்க அப்படின்னா விசில் விடும்போது எல்லாமே வெளியே வந்துடும். தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்து குக்கர் ஃபுல்லாக வெளியே வந்து சிந்திடும். இது நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி வெளியே வராமல் எப்படி வேக வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தக்காளி எடுத்து 4 ஸ்லைஸாக கட் பண்ணி நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது கூட சேர்த்துக்கோங்க. என்னென்ன பருப்புக்கு சேர்ப்பீங்களோ எல்லாமே சேர்த்துட்டு கூட ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி வேக வச்சிங்க அப்படின்னா வந்து தக்காளியும் நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு வந்து வெளியே தண்ணி எதுவுமே சிந்தாது, பருப்பும் நல்லா குழைய வெந்துடும். இந்த டிப் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நம்ம வீட்டில் எல்லாருமே கோதுமை தோசை சுடுவோம். இப்போ கோதுமை தோசை சுடுறதுல கோதுமை மாவை நல்லா ஸ்மூத்தாக கரைக்கிறது தான் பெரிய வேலை. அது பார்த்திங்க அப்படின்னா கட்டி கட்டியாக சேர்ந்துக்கும். நம்ம எவ்வளோ தான் கை வச்சு கரைச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அங்கங்கே நிற்கும். நம்ம கை வச்சு ஒன்று ஒன்றா உடச்சி விட்டுட்டே இருக்கணும்.
அப்படி இல்லாமல் ஈஸியாக எப்படி அந்த மாவை வந்து கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். மாவை எடுத்து உப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாவு மூழ்கிற அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டர் ஆட் பண்ணால் போதும், ஹாட் வாட்டர் தேவையில்லை. நார்மல் தண்ணியே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாவு நல்லா மூழ்கணும். மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு 10 மினிட்ஸ் கிட்ட ஊற விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து கோதுமை மாவு நல்லா ஊறிடும். அப்போது நீங்கள் கரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக ஸ்மூத்தாக வந்துடும். நம்ம கை வச்சு கரைக்கணும்னு அவசியமே இல்லை. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. எப்படி கோதுமை மாவு ஃபுல்லாக கீழே போயிடுச்சு, நல்லா ஊறிருக்கு. இந்த டைமில் நீங்கள் ஒரு விஸ்கோ இல்லை ஒரு கரண்டியோ யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கட்டியும் வந்து உங்களுக்கு பிடிக்காது. டக்குன்னு ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வந்து நீங்கள் கிண்டி எடுத்துடலாம். நல்லா ஸ்மூத்தான மாவு ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஆயிடுச்சு அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பாவக்காய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வந்து செய்வோம், குழம்பு செய்வோம், பொரியல் செய்வோம். பட் வீட்டில் யாரும் பெரியவங்க வந்து நல்லா சாப்பிடுவோம். பட் சின்ன குழந்தைங்க யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க, அது கசப்பாக இருக்கும் அப்படின்றதுனால. பட் பாவக்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ குழந்தைங்களையும் எப்படி அது கசக்காமல் சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறத டிப் தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்து அதில் லைட்டாக ஆயில் விட்டு இந்த மாதிரி பாவக்காயை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிட்டீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து கசப்பு வந்து உங்களுக்கு குறைஞ்சிடும். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பாவக்காயை வதக்கி எடுத்து வச்சுட்டு நீங்கள் குழம்பு வச்சிங்க அப்படின்னா வந்து பாவக்காயில் கசப்பு 50% அளவுக்கு நல்லாவே குறைஞ்சிடும். அப்போ குழந்தைங்களுக்கும் ரொம்ப கசப்பு தெரியாது, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்குவாங்க. இப்போ அதே பாத்திரத்திலே வந்து நம்ம எண்ணெய் விட்டு அடுத்து என்ன ப்ரொசீஜரோ கடுகு ஜீரகம் தாளித்து நம்ம நெக்ஸ்ட்டு குழம்பு வைக்கலாம். அப்படி செய்யும்போது குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு கசப்பு தன்மையும் கொடுக்காது. கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட்டு டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில சமயம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலுமே வந்து நம்ம இட்லி மாவு பார்த்திங்கன்னா வந்து புளிச்சிடும், புளிச்ச ஸ்மெல்லுமே வரும், புளிப்பாகவும் இருக்கும். அப்போ அப்படியே நம்ம வந்து தோசையோ இட்லியோ ஊற்றினோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்காது, நல்ல புளிப்பாக இருக்கும். ஸோ அந்த புளிப்பை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணுறேன். நான் கொஞ்சமாக மாவு எடுத்துருக்கிறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாலை மிக்ஸ் பண்ணி நம்ம மாவை வந்து ரெடி பண்ணுறதுனால அந்த புளிப்பு சுவை எதுவுமே இருக்காது. நீங்கள் நல்லா பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை சுட்டிங்க அப்படின்னா வந்து புளிப்பே இருக்காது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மாவில் தோசை சுட்ட மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து புளி ஊற வைக்கிறது. நம்மள பல பேர் வந்து புளி ஊற வைக்கிறதுக்கே வந்து மறந்துடுவோம். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வரும், நெக்ஸ்ட்டு புளி ஊற்றணும், ஐயோ நம்ம புளி ஊற்றவே மறந்துட்டோமே, அப்படி புளி ஊற வைக்கவே மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இனி டென்ஷனே ஆக தேவையில்ல. அதுக்கான சொல்யூஷனோட தான் நான் இங்கே வந்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் புளி ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் டக்குன்னு ஒரு பவுலில் புளி போட்டுட்டு தண்ணி லைட்டாக ஹாட்டாக இருந்தால் போதும், அந்த தண்ணி போட்டுட்டு உப்பு சேர்த்து ஊற வச்சுட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து கரைச்சிங்க அப்படின்னா வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். நீங்கள் 10-15 நிமிஷம் ஊற வச்சு எப்படி கரைக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து கரைஞ்சி வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். சால்ட்டை ஆட் பண்ணுறதுனால குழம்புல கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உப்பு சேர்த்து கரைக்கும் போது ஈஸியாக கரைச்சிடலாம். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே டென்ஷன் தரக்கூடிய இந்த பால் காய வைக்கிறது தான். பால் காய வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம பக்கத்தில் தான் நின்றுருப்போம், டக்குன்னு திரும்பியிருப்போம், அந்த நேரத்தில் பொங்கி ஃபுல்லாக தட்டிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி மேலே ஒரு தோசை கரண்டி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அது நல்லா வந்து பாலை வந்து வெளியே விடாது. அது மேலே போனோடனே அப்படியே வந்து ஆஃப் ஆகிடும், உங்களுக்கு பொங்கி வெளியே வடியாது. இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு நீங்கள் பால் எப்பயுமே காய வச்சிங்க அப்படின்னா பாலும் வேஸ்ட் ஆகாது, உங்களுக்கு க்ளீனிங் டென்ஷனும் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களோட டென்ஷனை பாதியாக குறைக்கிறது அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். எல்லா டிப்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.